நரி, சிங்கத்தின் தோல். ஒரு காட்டில் ஒரு நரி வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அது ஒரு சிங்கத்தின் தோலை கண்டெடுத்தது. அந்த தோலை பார்த்ததும் நரிக்கு ஒரு தந்திரம் தோன்றியது. அந்த நரி சிங்கத்தின் தோலை அணிந்து கொண்டது. இப்போது அது ஒரு சிங்கம் போலவே காட்சியளித்தது. காட்டு விலங்குகள் அனைத்தும் அதைக் கண்டு பயந்து ஓடின. முயல்களும் மான்களும் அதைக் கண்டதும் தலை தெறிக்க ஓடின. ஆனால் ஒரு நாள் ஒரு பாறை மீது நின்று கொண்டிருந்த நரி தன் பழைய பழக்கத்தால் ஊளையிடத் தொடங்கியது. சிங்கத்தின் கர்ஜனைக்குப் பதிலாக நரியின் ஊளைச் சத்தம் கேட்டதும் மற்ற விலங்குகள் அது ஒரு நரி என்பதை புரிந்து கொண்டன. விலங்குகள் அனைத்தும் சேர்ந்து அந்த நரியை விரட்டத் தொடங்கின. சிங்கத்தின் தோலை இழந்து உயிருக்கு பயந்து நரி ஓடியது. பொய்வேஷம் நீண்ட நாள் நிலைக்காது என்பதை நரி புரிந்து கொண்டது. நீதி: நாம் யாராக இருக்கிறோமோ அப்படியே இருக்க வேண்டும். போலி வேஷம் போட்டு பிறரை ஏமாற்றக்கூடாது.